ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ரெண்டு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு 4 BHK வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 BHKங்க. இதோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சைட்டில் போட்டிருக்கோம். இந்த வீடு வந்து போடல. இப்போ இதை பற்றி ரிவ்யூ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் உங்களுக்கு வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா அழகான ஒரு எலிவேஷன், நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் நல்லா வந்து ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. நல்லா ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த சைடில் ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோர் வந்து இன்னும் நீங்கள் வைக்கலைங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணிடலாம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஹால் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபேன் ஃபிட்டிங்கு, ஃபால் சீலிங் எல்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஒரு இந்த விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 அடி வருங்க. இது வந்து 14 அடி வருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. கவுண்டர் இதில் வந்து மாடுலர் கிச்சன் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கிரானைட்டில் இருக்குது. டைல்ஸும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குது. இது ஒரு சேஃப்டி கிரில்லும் சைடில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்லேருந்து இப்போ வந்து நம்ம வந்து இது பார்க்குறோம். இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமுக்கு நல்ல ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமும் நல்லா வந்து ஒரு அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கீழே இன்வெர்டர் ப்ரொவிஷனும் வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு நல்லா கிரானைட் போட்டிருக்காங்க. லைட்ஸ் நல்லா ஒரு அழகான சைடில் வந்து லைட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்குது. ஸ்டெப்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக கிரானைட்லேயும் அழகாகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரிங்க. இந்த ஹாலில் washing machine provision, wash பேஷின்னு எல்லாமே இங்கே வச்சு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அழகான டபுள் கலர் ஷேடில் நல்லாவே இருக்குது. இந்த ஹாலு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி, ரோட் சைட் வியூ. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. ஆப்போசிட்டில் இருக்க வீடுலாம் கூட இருக்குது. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 55 lakhsலேருந்து 1 crore வரைக்கும் நமக்குள்ள வீடுங்கள்லாம் இருக்குது. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூங்க இது. இது டோரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்டும் நல்லாவே இருக்குது. இந்த பெட்ரூம் நல்லா பெரிய சைஸு. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி நல்லாவே வென்டிலேஷனோட பக்காவாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா ஜி, பாய்.